அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, Islamic Tamilan YouTube channel பார்வையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. வலிகளின் கோமான், வலிமார்களுக்கெல்லாம் தலைவர், குத்துபு நாயகம், கௌசு நாயகம், குத்துபுல் அக்தாப், மஹபூபு சுபஹானி, மாஷூகே ரஹமானி, ஜிந்திலே நூரானி, ஹவுசனா முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசல்லாசர்கள் அசீஸ் பஹதாதிர் அலி அல்லாஹு தாலா அன்னவர்களை நாம் வந்து அல்லாஹினுடைய மாபெரும் கிருபையால் ஜியாரத் செய்ய வந்திருக்கோம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வந்து இந்த இறைநேச பெரியாரை வந்து தெரியாமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக மாற்று மத நண்பர்களுக்கும் கூட முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி கத்தசல்லாசர்கள் அசீஸ் அன்னவர்களை வந்து கண்டிப்பான முறையில் வந்து அவங்க மிகப்பெரிய ஒரு இறைநேசர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட இறைநேசரை தான் இன்னைக்கு நம்ம ஜியாரத் செய்ய வந்திருக்கோம். உண்மையிலேயே வந்து ஒரு பல வருஷ கனவு இது இங்கே வரணும் அப்படின்னு. எஜமானவர்களினுடைய துவா பரக்கத்தை கொண்டு அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் நம்ம இங்கே வந்தோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்ம உள்ளே போய் என்னென்ன விஷயங்கள் உள்ளே நடக்குது, என்னென்ன விஷயங்கள் உள்ள முக்கியமாக வந்து வரலாற்று குறிப்புகளாக காணப்படுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உள்ளே போய் பார்ப்போம். நம்ம இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஹவுசனா முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா அசருல் அசீஸ் அன்னவர்களினுடைய அந்த கூம்பா. எத்தனையோ நம்ம தாட்டி நம்ம ஃபோட்டோலையும் வீடியோலையும் நம்ம பார்த்துருந்தோம். நேரில் பார்க்கும்பொழுது இன்னமும் ரொம்ப சிறப்பாக காணப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், மனசுக்கு இதமாகவும் இருக்குது. இந்த கேட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கேட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். இது ஒரு கேட்டு. இப்போ இன்ஷால்லா நம்ம உள்ளே போய் என்ன விஷயம் இருக்குன்றதை பார்ப்போம். இதான் பகதாதர் அலி அல்லாஹு தாலா அன்ஹு அன்னவர்களினுடைய நுணை நுழைவிடமாக வந்து காணப்படுது. அந்த கூம்பா, அந்த கூம்பாவுக்கு கீழே தான் வந்து ஹவுசுநாயகம் வந்து அடங்கியிருக்காங்க. உள்ளே போய் நம்ம தொடர்ச்சியான முறையில் அதனுடைய வீடியோ பதிவை நம்ம பார்ப்போம். மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு மினரா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தா தெரியும். அழகிய வேலைப்பாடுடன் கூடிய இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கற்களுமே வந்து பளிங்கி கற்களான பளிங்கியாலான விஷயங்கள் தான் இங்கே வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த கட்டடக்கலைக்கு. மேக்சிமம் ஃபுல்லாகவே வந்து பளிங்கியாலான இது மட்டும்தான் வந்து அதிகமாக வந்து யூஸ் செஞ்சுருக்காங்க. அரபி வார்த்தைகள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு.
இப்போ இந்த பில்டிங்கை எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்க பளிங்கியாலான முழுமையான பளிங்கியாலான விஷயங்கள் தான் வந்து காணப்படுது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த தொடர்ச்சியான முறையில் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற விஷயம் தான் வந்து மேலே கடைசி வரைக்குமே வந்து பொறிக்கப்பட்டு காணப்படுது. ஹவுஸ் நாயகத்தினுடைய அந்த உருசுடைய டைமில் வந்து இந்த இதில் வந்து கொடி வந்து அதிகமாக வந்து கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம் அந்த வந்து நமக்கு வந்து பதிவு செஞ்சாங்க. இதில் வந்து அந்த லைட் இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். உண்மையில இரவு நேரத்தில் ரொம்பவே அழகாக ரொம்ப ரம்மியமாகவே இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னொரு விஷயம் வந்து இப்போ நம்ம மெயினாக வந்து இப்போ நம்ம ஒரு கேட்டுக்குள்ளே தான் நம்ம போக போகிறோம். நம்ம இப்போ இந்த வழியாகவும் நம்ம தர்காக்குள்ளே போகலாம். ஆனால் வந்து மெயினாக வந்து ஒரு கேட்டுக்குள்ளே போக போகிறோம். என்ன காரணம் அப்படின்னாக்க ஹவுஸ் நாயகம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா அசீஸ் அன்னவர்களை யாராவது பார்க்க வந்தாங்க, அந்த காலத்தில் யாராவது பார்க்க வந்தாங்க அப்படின்னாக்க அந்த கேட்டில் தான் வந்து அந்த கேட்டில் தான் வந்து மக்களை வந்து அலோவ் பண்ணுவாங்களாம். அவங்கள அந்த இடத்த தான் வந்து திறந்து விட சொல்லுவாங்களாம். இப்போ இந்த பில்டிங்கை நீங்கள் வந்து பார்க்கலாம். நீங்கள் அதனுடைய அழகை கட்டிடக்கலை உண்மையிலே ரொம்ப சிறந்ததாக வந்து காணப்படுது. மேலே இருக்கக்கூடிய அந்த அரபி எழுத்துக்கள் எல்லாமே வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற விஷயம் வந்து முழுமையாகவே வந்து பொறிக்கப்பட்டு இங்கே வந்து இருக்குது. இப்போ தான் உருசுடைய காலம் முடிஞ்சிச்சு அப்படிங்கிறதுனால கூட்டம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. உருசுடைய டைமில் வந்து அதிகமான ரபியுல் ஆஹிரனுடைய நேரத்தில் வந்து அதிகமான கூட்டங்கள் ஜியாரத் செய்வதற்காக வெளிநாடுகளிலிருந்து பல்வேறு நாடுகளிலிருந்து மக்கள் குவிந்த வண்ணமாக இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து பதிவு செஞ்சாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது ஒரு கேட்டு. இது இதுக்குள்ளே போனாலும் நம்ம தர்கா ஷெரீஃபுக்குள்ளே நம்ம போகலாம். ஆனால் நம்ம இதுக்குள்ளே போகலை. நம்ம ஹவுஸ் நாயகம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி கத்தசல்லா அசீஸ் அன்னவர்கள் இந்த வழியில் பொதுமக்களை வந்து அவங்களை பார்க்குமாறு ஒரு உத்தரவிட்டிருந்திருக்காங்க. அந்த பாதையில் தான் இப்போ நம்ம போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அரபி எழுத்துக்களை உங்களுக்கு இன்ஷால்லா நான் அந்த பொறிக்கப்பட்ட அரபி எழுத்துக்களை காட்டிட்டு அப்படியே நம்ம இன்ஷால்லா உள்ளே போகலாம். ஆக்சுவலாக இதுதான் வந்து இந்த கேட்டுன்னு சொன்னாங்க. இப்போ இந்த கேட்டு பூட்டி இருக்கு. இந்த பாதையில் தான் ஹவுஸ் நாயகம் வந்து பொதுமக்களை வந்து அவங்களை பார்ப்பதற்காக அனுமதி கொடுத்த அந்த கேட்டு இது. அல்ஹம்துலில்லாஹ். முழுக்க முழுக்க இது அனைத்துமே வந்து பளிங்கியால் கட்டப்பட்டது. இந்த அந்த லைட்டு ஜோடனெல்லாம் ரொம்பவே அழகாக கா அழகாக இருக்கும். ரொம்ப சிறப்பாக இருந்தது. நைட்டு வந்து பார்த்தோம். கட்டிடக்கடை அல்ஹம்துலில்லாஹ்.
அந்த அரபி எழுத்துக்கள் பொலி பொறிக்கப்பட்டது. ரொம்பவே அழகா நமக்கு வந்து காட்சியளிக்குது. கௌஸ் நாயகம் யார் அவங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது வந்து இன்ஷால்லா அதனுடைய விஷயத்தை நம்ம உள்ளே போய் நம்ம அதிகமாக நம்ம பார்க்க இருக்கோம். தொடர்ச்சியாக இந்த வீடியோவை முழுமையாக நீங்கள் பார்த்து கொண்டே இருங்க. இதில் வந்து இந்த ஒரு கேட்டு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அவங்க சொன்ன உத்தரவு இந்த ஒரு கேட்டு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். அந்த அதே போல் அவங்க உள்ளே இருக்கக்கூடிய அந்த கதவும் ஒரு கதவு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாம். இங்கே இருக்கக்கூடிய எல்லா இதுவுமே வந்து இதே மாதிரி தான் டிசைனில் தான் வந்து தயா இது பண்ணியிருக்காங்க, கட்டியிருக்காங்க. மாஷா அல்லாஹ், ஒரு கேடயத்தை போன்று இந்த கேட்டில் வந்து இருக்குது. உள்ள என்ட்ரன்ஸில் வந்து இந்த பளிங்கியாலான அந்த விஷயங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. முழுக்க முழுக்க பளிங்கியால், பளிங்கி கற்களால் முழுக்க முழுக்க கட்டப்பட்டது தான் வந்து இந்த இடம். எல்லாமே வந்து பழைய காலத்து அந்த கற்கள், இப்போ வரக்கூடிய அந்த கற்கள்லாம் கிடையாது. எல்லாமே பழைய காலத்தில் வந்த கற்கள். இப்போ நம்ம அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் நம்ம ஹவுஸ் நாயகம் தர்பாருக்குள்ளே நம்ம உள்ளே நுழைஞ்சிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்பவே ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை, ரொம்பவே சிறப்பான முறையில் இருந்தது. இதான் அந்த கிளாக் கிளாக் இது பக்கத்தில் ஒரு மினரா, ரொம்பவே சிறப்பான அழகான முறையில் தான் காணப்படுது. இந்த மதீனா மக்கால வந்து அந்த குடை விரிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதே போன்று தான் வந்து இங்கேயும் அந்த குடை விரிப்பு மக்களினுடைய நிழல்களுக்காக வந்து இந்த குடை விரிப்பு வந்து இங்கே வந்து வச்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஹவுஸ் நாயகத்தினுடைய அருகாமையில் இப்போ நம்ம வந்துட்டோம். நம்ம இந்த மினராவை பார்த்தீங்களா, இதுவும் ரொம்பவே நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே முழுமையான பளிங்கி கற்களாலான இதில் தான் வந்து கட்டப்பட்டிருக்கு. இப்போ வந்து காலை நேரம் அப்படிங்கிறதுனால வந்து கேட்லாம் வந்து பூட்டியிருக்கும். இன்ஷா அல்லாஹ் இது வந்து உங்களுக்கு வெளிப்பதிவு மட்டும்தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு தந்துக்கிட்டு இருக்கோம். உள்பதிவு வந்து இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து சேரும். ஹவுஸ் நாயகத்தினுடைய தர்பாரினுடைய அந்த கேட்டு தான் இது. முஹம்மது ரசூல்.
அந்த இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கௌஸ் நாயகத்தினுடைய அந்த மசார் இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் சலாம் சொல்லிக்கோங்க இன்ஷால்லா. பார்க்கக்கூடிய நண்பர்கள் அனைவரும் இன்ஷால்லா சலாம் சொல்லிக்கோங்க. அதே போல் வந்து கீழே இருக்கக்கூடிய கற்கள் அனைத்துமே வந்து பளிங்கி தான். ரொம்பவே கூலிங்கான ஒரு பளிங்கியாக தான் காணப்படுது. அதான் முழுக்க முழுக்க வந்து பளிங்கி கற்களால் மட்டுமே கட்டப்பட்ட ஒரு விஷயமாக காணப்படுது. இங்கு வந்து நம்ம ஹவுஸ் நாயகம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களினுடைய இரண்டு ம மகன்கள் அவர்களினுடைய மசார் தான் இது. இன்ஷால்லா உங்க இப்போ மசார் பூட்டியிருக்கு. திறக்கப்பட்டதும் உங்களுக்கு அனைத்தும் ஒவ்வொரு விஷயமாக வந்து உங்களுக்கு வந்து பதிவு செய்யப்படும். இவங்க ஒருத்தவங்க, இவங்க ஒரு மகன் மகனார், இவங்க ஒரு மகனார். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மசார் நேற்று இந்த ரெண்டு இதுலையுமே போய் நேற்று நம்ம ஜியாரத் செஞ்சோம். ரொம்பவே சிறப்பாக இருந்தது. ஹவுஸ் நாயகம் அன்னவர்களினுடைய தர்பாருக்கு உள்ளார வந்து அவர்களினுடைய மந்திரி ஒருத்தவங்க வந்து உள்ளே வந்து அடங்கியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், கரெக்டாக வந்து பள்ளிக்கு பக்கத்திலேயே அந்த தர்காவினுடைய எஜமானவர்கள் அந்த இருக்கக்கூடிய அந்த இதுக்கு பக்கத்திலேயே வந்து அழகிய பள்ளி ஒன்று இருக்குது. எல்லா வக்து தொலையும் அங்கே நடக்கும். பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த புறம் வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து அந்த கிளாக். இது ரொம்பவே ஒரு ரம்மியமான இடம். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு நியத்து வச்சிருங்க. நம்ம ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குற மாதிரிலாம் இந்த இடம் இல்லை. நம்ம நேரில் வந்து பார்க்கும் பொழுது தான் அதனுடைய உள்ளமனுடைய மாற்றங்கள், அந்த உள்ளம் படக்கூடிய அந்த ஒரு சந்தோஷம் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் நேரில் பார்த்தா மட்டும்தான் வந்து உணர முடியும். அது உண்மையிலே ஒரு ஹக்கான ஒரு விஷயமும் கூட. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அரபி எழுத்துக்கள் வந்து அனைத்து இடங்களுமே வந்து பதிக்கப்பட்டிருக்கு. குரானினுடைய திருவசனங்கள் வந்து பதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு அழகுக்காக ஒரு கண்ணாடி. இது இது லைட்டு இதெல்லாம் போட்டு அது நைட்டு வெளிச்சத்தில் கொஞ்சம் நல்லா இருந்தது. இது வந்து பெண்களினுடைய தொழுகை கூடமாக வந்து இந்த இடம் வந்து காணப்படுது. இது வந்து தண்ணீர், அதாவது இந்த மக்கா மதீனால வந்து அதை அந்த ஸ்டைலில் தான் வந்து இதுலேயும் வச்சுருக்கிறாங்க. தண்ணீர் தண்ணி இங்கே வரக்கூடிய எல்லா தண்ணீருமே நல்லா கூலிங்காக ஜில்லுன்னு தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக தான் இருக்குது. ஒரு சிறப்பான ஒரு மன நிம்மதியான ஒரு இடம்.
இது அப்படியே பின்புறம் அப்படியே வெளியில் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது ஒரு கேட்டு. அஸ்ஸலாமு அலைக்கும். இது அப்படியே பின்புறத்தில் அப்படியே வந்துடுது. இன்ஷா அல்லாஹ் இப்போ உங்களுக்கு வெறும் அவுட்லைன் மட்டும்தான் இப்போ நம்ம காட்டியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு தனித்தனியாக விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பதியப்படும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த இந்த இடம் என்ன அப்படின்னாக்கா வந்து ஆஸ்தானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹவுதுநாயகம் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அந்த வளாகத்திலேயே இது வந்து பொதுமக்கள் தங்குவதற்காக இது வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் முடிஞ்சாக்கா ஒன்று வெளியில் நீங்கள் வந்து ஹோட்டலில் தங்கலாம். இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் இங்கே வந்து அவங்கள்ட்ட அனுமதி பெற்று நீங்கள் வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து தங்கிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் ரூமு சாப்பாடு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ட்ராவல்ஸில் நம்ம வந்ததுனால இங்கே எல்லாமே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தான் கொடுத்துருக்காங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ நீங்கள் பார்த்த எல்லா விஷயமே வந்து வெளி தோற்றத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் இப்போ நம்ம காட்டியிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னாக்கா காலையில் வந்து இங்கெல்லாம் வந்து பள்ளியெல்லாம் மூடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து வெறும் அவுட்லைன் மட்டும்தான் வந்து இப்பொழுது வந்து உங்களுக்கு வந்து காட்டியிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இன்னும் கொஞ்சம் அடுத்தடுத்து உங்களுக்கு வீடியோவில் வந்து முழுமையாக ஒவ்வொரு இடமாக தனித்தனி இடமாக வந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ரிலீஸ் ஆகும் இன்ஷா அல்லாஹ். வெயிட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்து வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வரலாற்று முக்கிய நிகழ்வுகளும் உங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. யா நபி சலாம் அலைகா, யா ரசூல் சலாம் அலைகா, யா ஹபீப் சலாம் அலைகா, ஸலவாத்துல்லாஹ் அலைகா. அஷ்ரகல் பத்ரு அலைனா ஃபஅதஃப மின்ஹுல் ஃபுதூரு மிஸ்ல ஹுஸ்னிக மா ரஅய்னா கத்து யா வஜ்ஹ சுரூரி. அன்த ஷம்சுன் அன்த பத்ருன் அன்த நூருன் ஃபௌக நூரி அன்த இக்ஸீரு வஹாலி அன்த மிஸ்பாஹு சுதூரி. யா ஹபீபி யா முஹம்மத் யா அரூஸல் ஹாஃபிகைனி يا مؤيد يا ممجد يا إمام القبلتين من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك الصف المبارك وردنا يوم النشور. أنت أفار الخطايا والذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل الأسرات يا ولي الحسنات يا رفيع الدرجات كفروا عني ذنوبي واعف لي عن سيئاتي عالم سر وأخفى مستجيب الدعوات ربي ارحمنا جميعا بجميع الصالحات. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله. رضي الله عن عبد القادر رضي الله عن غوث العالم رضي الله عن عبد القادر رضي الله عن غوث العالم رضي الله عن عبد القادر رضي الله عن محي الدين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صلي وسلم. صلاة والسلام عليك يا رسول الله، صلاة والسلام عليك يا نبي الله، والصلاة والسلام عليك رحمة للعالمين.